இருந்துச்சு காய்ச்சறதில்ல அது.
ம்.
நேற்று மாதம் கூட வாங்கல, வேண்டான்னு வந்துட்டு.
ம்.
ஏம்மா சனம் பறக்கிறாங்க, நீ வேண்டாங்கிற அப்படின்னு.
ம்.
வேண்டான்னு போதும், எனக்கெல்லாம் வேண்டாம். வாங்கி வச்சுருந்தா எம்மூடு வந்து எடுத்துட்டு போவாங்க, அவிகளும் வேண்டான்ட்டாங்க.
ம்.
ஏன் பருப்பு திருநா சேர மாட்டேங்குது. நான் ரெண்டு நாள் கத்திரிக்காயில் போட்டேன், தனி ஒரு நாள் கிடந்தேன்.
ம்.
அது இன்றைக்கி 3 தக்கோல் பழம் இருக்குது, அப்படி ரசம் மட்டும் வைக்கலாம்.
ம்.
நாளைக்கு வந்தால் பழம் வாங்கலாம்.
காலையில் வண்டி வரும்.
வந்து நான் பார்க்கலையே.
நாளைக்கு தான் வரும். நாளைக்கு வெள்ளிக்கிழம தான் வரும்.
ஆ, நாளைக்கு வாங்குறேன். வெங்காயம் ஒரு கிலோ, தக்காளி பழம் ஒரு கிலோ வாங்குறேன்.
ம்.
இப்போ பார்த்துருந்து வந்து ஒருத்தர் காணா. அப்புறம் சரி நான் போய் தனி ஒரு சோப்பு பார்த்துக்கிட்டு அப்புறம் வரலாம் அப்படின்னு வந்துட்டேன்.
மேலே விளையாண்டுட்டு இருந்தோம்.
ஆ.
மேலே மேலே.
மேலையும் பார்த்தேன், நான் கண்ணுக்கு தெம்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டே தான் வந்து.
ஆ, ஏண்டா? எங்கே காட்டு.